ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
ப்ரோ, பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இறக்கி விட்ருங்க.
ஏறுங்க ப்ரோ.
வாங்க ப்ரோ. நான் சொல்கிற இடத்துக்கு வண்டி விட்றேன். என் ஆள் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கான். சரியா? சத்தம் போடாமல் இருக்கணும், இல்லாட்டா சங்கு அறுத்து போட்டுருவேன். போடா.
வருஷம் வருஷம் நியூ இயர் வரத்தான் செய்யுது, போக தான் செய்யுது. நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இருக்க மாட்டேங்குதே.
டேய் மச்சான், இதான் என் கம்பெனி புது மேனேஜர். அன்றைக்கி அவன்கிட்ட சொன்னேன்ல. டேய், அவங்க என் ஃப்ரெண்ட்ஸு. நீ என் கழுத்தில் கத்தி வச்சது அவங்களுக்கு தெரிஞ்சு உன்னை பொழந்துருவாங்க. இறங்கிரு, மரியாதையே எப்படியோ ஓடி போயிரு. அவங்கள கூப்பிட்டோன்னா உன்னை பொழந்து எடுத்துருவாங்க. போடா.
என்ன ப்ரோ கூப்பிட்டீங்க?
இல்லை ப்ரோ, அங்கேருந்து பார்க்கும்போது என் ஃப்ரெண்டாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு ப்ரோ, அதான் கூப்பிட்டேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க. ஆ போங்க. நமக்கு எந்த நேரத்தில் வேணால் எப்படி வேணாலும் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வர்றீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவு தான் உங்கள் தலையெழுத்தையே மாற்றி எழுதும். நான் கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கேன்.